இன்றைக்கி வந்து நம்ம நண்பரை பார்க்க வந்திருக்கோம். நம்ம கூட படித்த நண்பரை. அவர் ஒரு ஆளாக தான் இந்த ஆடுகளை ஃபுல்லாக மேய்க்கிறாப்புல. இந்த பார்த்துட்டோம் பாருங்க ஆளை.
ம் ம் நல்லா இருக்கியா?
கண்ணா, ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
சரி, இப்போ என்ன படிச்சிருக்கிறீங்க?
ம் நான் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எல்லாம் பாஸ் பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வீட்டில் பீரோவில் பத்திரமா வச்சுட்டு
சரி சரி
இந்த ஆட்டு இருக்கேன்.
சரி சரி
ஆடு வந்து எங்கள் வீட்டில் வந்து மூணு தலைமுறையாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவோட அம்மா, அப்புறம் எங்கள் அப்பா, இப்போ நான்.
சரி. ம். சரி.
அதுக்கு முன்னே இருந்துச்சா என்னன்னு தெரில, நம்மளுக்கு தெரிஞ்சு.
ம். சரி.
ஆமாம், அதோடு நாங்கள் படிக்கலையே சனி ஞாயிறுல எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப்புக்காக ஆட்டுக்கு வருவோம்.
ம்.
நான் என் தம்பி எல்லோரும்.
சரி
தம்பி ரெண்டு பேரும் போலீஸ் ஆகிட்டாங்க. அதனால நான் சும்மா அந்த ஆட்டுக்கே வந்துட்டு அப்புறம் படித்து முடிச்சுட்டு அப்புறம் அந்த வேலையில் ஒன்றும் எனக்கு இஷ்டம் இல்லை பெருசாக.
சரி.
என்ன நம்ம முடிச்சு கெமிஸ்ட்ரி முடிச்சதுக்கு கெமிக்கல் கம்பெனிஸ் போகலாம், ஏதாவது ஃபார்மா இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி இதுக்கு போகலாம்.
போனால் எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க?
அது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்கலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் முப்பது ரூபா நாற்பது ரூபா. இப்போ என் கூட படித்தவங்களே நான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படி வாங்குறாங்க பெங்களூர்.
ஸ்டார்டிங்கில் ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆகும்போது எதுக்காக நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு இப்படி?
அது கெமிக்கலுக்குள்ளேயே நம்ம ஒர்க் பண்ணணும். உள்ளேயே நமக்கு செட் ஆனால் தான் போச்சு.
சரி.
செட் ஆகாட்டா அலர்ஜி ஆயிடுச்சுனாலும் அந்த வேலையை ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது.
ம்.
ஃபுல்லாக மாத்திரை தயாரிக்கிறது, மருந்து தயாரிக்கிறது, உங்களுக்கு கெமிக்கல்னாலே ஃபுல்லாக அதாக தான் இருக்கும்.
சரி
அப்படிங்கிற ஒத்துக்கிட்டால் தான் போச்சு. இன்னும் ரொம்ப நாளைக்கு அதுக்குள்ளே வேலை பார்த்தானாலும் நமக்கு உடம்பு நல்ல நிலைமையில இருக்காது.
சரி. அப்போ அந்த ஒரு காரணத்தினால கெமிக்கல்ன்ற பாதிப்பு வரும்ன்ற ஒரு காரணத்தினால.
இல்லை இல்லை, அது ஒரு காரணம்ன்ட்டு இல்லை.
ம்
ஒன்றும் சிட்டியில் போயெலாம் எனக்கு எனக்கு அந்த வாழ்க்கை செட் ஆகலை.
ம்.
சிட்டியில் போய் நம்ம என்னத்தை போய் சும்மா வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே போய் இருந்துக்கிட்டு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவழிச்சாலும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு வீடு வாடகைக்கு எடுக்கணும்.
சரி.
அப்புறம் ஃபேமிலி அங்கே ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த வாழ்க்கை செட் ஆகாதுன்ட்டு இது பிடிச்சிதான்னு பார்த்தேன். கொஞ்ச நாள் இப்படியே தான் மேய்ச்சேன். அப்படியே பிடிச்சிக்கிருச்சு.
சரி
அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்புறம் நம்ம இதே கண்டினியூ பண்ணிக்கிறோம். நமக்கு போதுமான வருமானம் இருக்குது, போதும், பெருசாலாம் நமக்கு தேவையில்லை.
சரி. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வளர்க்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க?
இல்லை, இது எனக்கு ஸ்டார்டிங் கிடையாது. அதாவது புதுசாக வாங்குறவங்களுக்கு தான் கஷ்டம்.
சரி.
நான் வந்து படிக்கையிலேயே எங்கள் அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக சனி ஞாயிறு, இப்போ அரையாண்டு லீவு, இப்போ முள்ளாண்டு லீவு, இப்போலாம் நாங்கள் ஆடு மேய்ப்போம்.
லீவு இல்லையே மேய்ச்சி பழக்கமாயிராச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே நாங்கள் தான் பார்ப்போம்.
சரி சரி
திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு உடம்பு இல்லைன்னா நாங்கள் லீவ் போட்டு ஆடு மேய்ப்போம். நான் என் தம்பி எல்லாருமே அப்படி தான். இப்போவும் என் தம்பி வேலைக்கு போயிட்டு வந்தாலும் எனக்கு இப்போ முடியலன்னா அந்த ஆட்டை பார்த்துக்குருவாங்க, வருவாங்க போவாங்க.
சரி. இப்போ மொத்தம் எத்தனை ஆடு வச்சுருக்கிறீங்க?
இதில் வந்து ஒரு நூறு செம்மறி ஆடு இருக்கு.
சரி, மொத்தமாக?
ஆமாம், ஒரு இருபது வெள்ளாடு, ஒரு ஐம்பது குட்டி கிடக்கு.
சரி
அதில் ஒரு பத்து முப்பது விற்றுட்டுன்னு ஒரு இருபது இந்த வருஷம் வச்சுக்கிருவேன் கொட்டையாடுக்காக.
சரி
அந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் ரொட்டேஷன் மாதிரி தான் இது.
சரி சரி.
அந்த மாதிரி தான் வச்சுக்கிறது.
இப்போ இந்த செம்மறியாடு வளர்ப்புகள் வந்து மழை காலங்கள்லாம் நோய் வரும் இல்லையா?
ஆமாம், அதிகமாக நோய் வரும்.
அது என்னென்ன விதமான யோ யோ இது வியாதி வரும்?
என்னென்ன நோய் வரும்னா மழைக்காலத்தில் வந்து ஆடுகளுக்கு வந்து காணை நோய் வரும்.
காணை நோய் ஒன்று.
காணைன்னா காலில் அப்படியே நொண்டும், சும்மா முள் இருக்காது, ஒன்றும் இருக்காது, சும்மா நொண்டும். என்னென்னு பார்த்தா அந்த கால் குழம்பு இதில் புண்ணு வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரி சரி.
அதனால அதுக்கு வந்து முன்னுக்கூடி நம்ம ஆவணி புரட்டாசிலே தடுப்பூசி போட்டுறணும் காணைக்கு.
அந்த ஊசி பேர் மருந்து?
அது காணைக்கு தடுப்பூசின்னு நம்ம சொன்னோம்னா கொடுப்பாங்க.
சரி
அது பேர் நல்ல பேர் என்னமோ எஃப்னு வரும், நல்ல ஒரு பால் மாதிரி இருக்கும் அந்த ஊசி.
சரி, ஓகே. ரெண்டாவது?
அடுத்து ஒன்று. ரெண்டாவது வாப்புண்ணு வாய்ப்புண்ணு வரும். இந்த அந்தந்த வருஷம் நம்ம ஒதுக்குற புது புருவைகளுக்கு வரும்.
சரி சரி.
அதுக்கு நம்ம வந்து தடுப்பூசி போடலாம். இப்போ தடுப்பூசி எல்லாத்துக்குமே நெருக்கி தடுப்பூசி வந்துருச்சு.
சரி.
குட்டிகளுக்கு வந்து பிபிஆர்னு ஒன்று இருக்குது, அந்த இன்ஜெக்ஷன் போடணும்.
குட்டிகளுக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த இன்ஜெக்ஷன் போடாட்டா அது வந்து கழிச்சல் நோய் மாதிரி வந்து வீணாக போயிரும்.
குட்டிகளுக்கு தனியாக மருந்து வைக்கணுமா? சரி.
அது மாதிரி நம்ம தடுப்பூசி போட்டோம்னா அது வாட்டுக்கு ஆடு குட்டி தடுப்பூசி போட்டால் எந்த இதுவுமே வராது.
சரி சரி. ம். சரி.
நம்ம தடுப்பூசி போட்டோம்னா அந்த மாதிரி தடுப்பூசி யாருக்குமே அது கொஞ்சம் நம்ம அட்டாலும் சிலது வந்தால் பாதிக்கமாக இருக்காது.
ம். சரி சரி. ம்.
போனால் நமக்கு எவ்வளோ போகும் எவ்வளோ சொல்ல முடியாது. நம்ம போடாம விட்டோம்னா ஒரு
சரி, வேறு என்னென்ன வியாதிகள் வரும்?
வேறு மாதிரி வியாதிகள் அதிகமாக இருக்குது. கழிச்சல், இந்த கணி, வாய்ப்புண்ணு இதுதான் வரும். அப்போ சில ஆள் வந்து நல்லா ஒரு வருஷம் மழை இல்லாமல் நல்லா மேய்ச்சல் அதிகமாக நல்லா மேய்ஞ்சுன்னா பெருசாக கோளாறு வரும்.
சரி.
அந்த கோளாறு எப்படின்னா திடீர்னு அடுத்து திடீர்னு ஆகும்.
சரி, என்ன மருந்து?
நல்லா மேய்ச்சிக்கிட்டே நல்லா மேயும். இந்த மாரி திடீர்னு அப்படியே விழுந்து வீட்டுக்குள்ளே ரத்தமாக செத்து போகும்.
சரி.
இதுக்கு வந்து ஆந்த்ராக்ஸ் ஒன்று, ஆந்த்ராக்ஸ் தடுப்பூசி அது நம்ம போட்டோம்னா அந்த நோயும் கட்டு.
சரி. அது எவ்வளோ நாளுக்கு ஒரு போகணும்?
வருஷம் ஒரு தடவை ஒரு தடவை ஒரு ஒரு எம்எல் போனால் நம்ம தைரியமாக இருக்கலாம்.
வருஷம் ஒரு தடவையா? ம்.
வேறு சின்ன சின்ன தடுப்பூசி தான். வேறு சின்ன சின்ன போய் காய்ச்சல் சில ஆடு மேய்க்கிற சில ஆடு ஒழுங்கா மேயாது.
சரி சரி.
அதுக்கு இதுக்கு டான்சிங் கிளாஸ் ரெண்டு இருக்கு.
மாத வருமானம் உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்?
இது மாத வருமானம்லாம் பண்ண முடியாது.
சரி, வரட்டும்.
வருஷம் நூறு ஆடு நூற்றி இருபது ஆடு இருந்தேன்னா ஒரு நாலு லட்சம் நாலு லட்சம் சம்பாதிக்கலாம்.
சரி. ம்.
நாலு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா நம்ம நம்ம ஆடு புறவு குட்டி ஒரு போக இப்போ வருஷம் இதில் வந்து நான் ஒரு நூறு குட்டி ஒதுக்குவேன்.
சரி. சரி.
நூறு குட்டி ஒதுக்கினா ஒரு இருபது ஆடு வித்துருவேன். வயசான இருபது ஆடு வித்துருவேன்.
சரி.
அதுக்கு ரீப்ளேஸ் ஒரு குட்டி ஒதுக்குவேன். அதில் பத்து ஆகும் ரெண்டு சாகும் பண்ணப்படுது.
சரி சரி.
மழை அதிகமாக பெஞ்சா முப்பது போனால் போனேன் கம்மியாக தான் நூறு வச்சுக்கிறேன்.
ம்.
இல்லைன்னா ஒரு அஞ்சு சாகும் ரெண்டு சாகும் அப்படி அந்த மாதிரி நம்ம அந்த வருஷ சூழ்நிலையை பொறுத்து ஆடு விவசாயம் தான் வந்தா வென்றான் வருஷம் முடியுது அந்த மாதிரி சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை.
அப்படிங்களா? சரி சரி. ஆமாம் ஆமாம். அப்போ
அந்த வருஷ சூழ்நிலை பொறுத்துறேன். அது போக கிடா குட்டியில் கிடா குட்டியில் கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கும். பொட்டை குட்டி கொஞ்சம் குறைச்சி.
ம்.
ஏன்னா பொட்டை குட்டி கறிக்கு தான் விற்க முடியும். கிடா குட்டினா இப்போ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க.
சரி.
வாங்கி வளர்ப்பு விற்க வச்சு வளர்த்து கிடாயாக்கி இந்த
இப்போ ஒரு ஆடு பெரிய பெரிய கிடாய்க்கு என்ன ரேட் விற்பீங்க?
ஒரு கிடாய் இந்த கறிக்கு கம்மியாக இருக்கும்.
சரி.
இப்போ அந்த கிடா கிடானா கறிக்கு தர இருபது ரூபாய் ஆயிரம் விற்கும்.
ம். சரி.
கொஞ்சம் நோம்பு நேரத்துலனா கொஞ்சம் கூட ஆயிரம் கூட விற்கும்.
ம்.
இதுக்கு யாரோ ஒரு ஆள் ஆடு ஆள் புதுசு வாங்குறவன் ஆட்டுலானா இருபத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
முளைப்பு.
ஆமாம், இந்த கூட பெரியதுக்கு நான் ஆடு வச்சுக்கு தானே இருக்கேன்.
மடங்குதா? ஆமாம் ஆமாம்.
நல்ல ஆடு நல்ல காய் உயரம் நல்ல காய் கிடாய் மதிப்பு இதில் ஆறு பல்லு இன்னும் ஒரு நாலு வருஷம் வரேன்.
இதுதாங்களா? சரி சரி. ம்.
அப்படியே யாராவது கேட்டால் சொல்லுவேன்.
அப்போ அந்த ஆட்டு பல்லை வச்சு தான் வயசு கணக்கு.
ஆமாம், ஆட்டுக்கு பல்லுதான் ரெண்டு பல்லு வருஷம் நாலு வருஷம் அடுத்து ஆறு கடை கூட போட்டதுக்கப்புறம் அந்த பல்லு தேய ஆரம்பிக்கும்.
சரி சரி. ம்.
தேய்னா அந்த ஆடு வந்து வயசாக ஆரம்பிச்சிடும்.
வயசாயிடுச்சு.
ஆமாம், பல்லு தேஞ்சு இல்லாமல் போச்சுன்னா அந்த ஆடு இருக்க இருக்க அப்படியே விட்டுரும். அந்த மாதிரி
சரி, புதுசாக வளர்க்குறவங்க நீங்கள் ஐடியா சொல்கிறீங்க.
ஆடு வாங்குறது வந்து ஆட்டை பற்றி ஆடு வாங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆட்டு அப்படியே ஆடு நீங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் ஆடு வாங்கினா யாரோ ஒரு ஆள் ஆடு வச்சிருக்காரோட போய் பக்கத்தில் அந்த ஆடை கடை அவர் சேர்ந்து அவனை தான் நமக்கும் தெரியாது.
வாங்கக்கூடாது. கொஞ்சம் வச்சு பழகணும். சரி. ம்.
அந்த எந்த மேயாமல் இருக்குது, இதனால பாடு கிடக்கு, எதனால இந்த ஆடு கடிக்கிறது, எதனால அந்த ஆடு நொண்டுதுன்றது நமக்கு தெரியாது. புதுசாக ஆடு வாங்குறாங்க. ஏற்கனவே வச்சிருந்தவங்களுக்கு அவங்க அதிகம் இந்த ஆடு இப்படி இருக்கு, இப்படி பட்டு இப்படி
சரி, ஆட்டுக்கு வெளில வந்து முறை ரேட்டுக்கு ஏற்றுவீங்க?
அது வந்து நாங்கள் தொண்ணூறு கொடுத்தோம்.
லோன் கொடுக்குறீங்களா?
போகிறாங்க இருந்து திண்டுக்கல் வருவாங்க, கேரளா கொண்டு போவாங்க இயற்கை உரத்துக்காக.
சரி
அதில் வருமானம் மார்க்கிங் ஏதோ ஒரு ஐநூறு ஒரு நூறு சின்ன ஒரு ம் அந்த.
சரி சரி சரி.